கிருபையும் இரக்கமும் நம்மை தொடர்வதாக. இந்த காலையில் உங்களை மீண்டும் ஒரு முறை சந்திப்பதிலே நான் மனமகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய காரியங்கள் சித்தி பெற வேண்டுமானால், நம்முடைய காரியங்கள் அனுகூலமாக மாற வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை கர்த்தர் கொடுக்க வேண்டுமானால், நாம் தேவன் சொல்லுகிற சில வார்த்தைகளை நாம் சிந்திக்க கர்த்தர் உதவி செய்வார். இந்த செய்தியின் தலைப்பு, நம்முடைய காரியத்தை சித்தி பண்ணுகிறவர் கர்த்தர், அவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க செய்வார். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசித்தோமானால், என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். ஆபிரகாமின் வேலைக்காரனாகிய எலியேசர் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறான். இவன் ஒரு தேவ மனிதனின் ஜெபம் என்னவென்றால், ஊர் பேர் தெரியாத இடத்துல அவன் நின்று கொண்டு ஜெபிக்கிறான். கர்த்தர் அது வரைக்கும் அவனை நடத்தி வந்தார். அவனுக்குள் ஒரு போராட்டம் இருந்தது. எப்படி நான் போவேன், என் எஜமானுடைய வாக்குத்தத்தங்களை எப்படி நிறைவேற்றுவேன், என்னை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறாரே. ஆபிரகாமின் மகனாய் ஈசாக்குக்கு அவன் பெண் தேடி போகிறதை குறித்து தான் இந்த அதிகாரம் சொல்லுகிறது. அவனுக்குள்ளே எந்த இடம் எப்படி என்று தெரியாது, ஆனால் அவனை நடத்துகிறவர் கர்த்தர். அவன் நேராக வந்து அந்த துறவண்டையிலே நிற்கிறான். அவன் ஜெபிக்கிற ஜெபம்தான், கர்த்தாவே, என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியத்தை சித்திக்க பண்ணும். நம்முடைய காரியத்தை கர்த்தர் சித்திக்க பண்ண வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்த காரியத்தில் உண்மையாக இருக்க வேண்டுமானால், அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் எங்கு போவது என்று எனக்கு தெரியாது, ஆனால் நான் போகிறேன், என்னை வழிநடத்துகிற நீர். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உன் காரியத்தை சித்திக்க பண்ண வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இவனுக்கு பல போராட்டத்தோடு தான், பல குழப்பத்தின் மத்தியிலே தான் இவன் நேராக வருகிறான். காரணம் என்ன தெரியுமா? இந்த எலியேசர் உத்தரவாதம் உள்ள ஒரு வேலைக்காரன். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற என் அருமையான தேவ ஜனங்களே, உன் காரியம் கர்த்தருக்குள் அனுகூலமாக மாற வேண்டும். கர்த்தரிடத்திலே நீ தயவு பெற வேண்டும். கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும். உன் சகல நாளிலும் மேன்மையான காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தராகிய ஆண்டவருக்கு நாம் உத்தரவாதம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். என்னை நம்பி கொடுத்திருக்கிறாரே, என்னை நம்பி இந்த ஜீவனை கொடுத்திருக்கிறாரே, என்னை நம்பி இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் அவரை திருப்திப்படுத்த ஆயத்தப்பட வேண்டும். அவருக்கு நாம் திருப்தியாக இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய செயல்களை கர்த்தர் கண்டு நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த எலியேசின் ஜெபத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்தார். கர்த்தர் சொன்ன பிரகாரமாக அவன் போகிறான். வழி தெரியாது, பாதை தெரியாது, எங்க போவோம் என்று தெரியாது. ஆனால் அவனை நடத்துகிற ஆவியானவருக்கு முன்பாக அவன் சொல்லுகிறான், என்னிடத்திலே கொடுத்த பொறுப்பிலே நான் உத்தமனாக இருக்க வேண்டும். சகோதரனே சகோதரியே, இந்த காலை வேளை தேவன் கொடுத்ததான் உன் வாழ்க்கையிலே உத்தரவாதம் இருக்குமானால், என் தேவனை நம்பி கொடுத்தார் என்று சொல்லுவாயானால், நீ அறியாத தெய்வம் உன்னை நடத்தி உன்னை கொண்டு வந்து மகிமையான மேன்மையான இடத்துக்கு கர்த்தர் வைக்க விரும்புகிறார். உன் காரியம் சித்திக்கப்படும், உன் தொழில் சித்திக்கப்படும், உன் குடும்பம் மேன்மையாக இருக்கும், உன் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். உன் பிள்ளைகள் சித்திரம் தீர்க்கப்பட்ட வைரக்கற்களாக ஆலயத்தின் மூலையிலே கர்த்தனை வைத்து மகிமைப்படுத்த வேண்டுமானால் அவர் சொல்லுகிற காரியத்தில் உத்தமமாய் இருக்க வேண்டும். கர்த்தாவை நடத்துங்கப்பா. உத்தரவாதம் இல்லாத ஒரு மனிதன் தேவ ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனுடைய திட்டம் உன் வாழ்க்கையிலே உண்டா? தேவனை பார்த்து சொன்ன காரியத்தை நீ அறிந்திருக்கிறாயா? தேவ திட்டத்தை இழந்து விட்டு உன் திட்டத்திலே போவாயானால் காரியத்தை நாம் சித்திக்க வைக்க முடியாது. தேவன் சொல்லுகிற இடத்திலே, தேவன் காண்கிற இடத்திலே போகும் பொழுது உன் வாழ்க்கை மேன்மையாக மாறும். உன்னை அழைத்தவர் சொல்லுகிறார், போ. ஆபிரகாமோ அவனை நம்பி அவனிடத்தில் ஒரு பொறுப்பை கொடுத்தான். உன்னை நம்பி கர்த்தர் கொடுத்தாரே, உன் ஜீவனை கர்த்தர் கொடுத்தாரே, உன் குடும்பத்தை கொடுத்தாரே, உனக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்தாரே, நம்முடைய உத்தரவாதம் என்ன? இந்த செய்தியை கேட்கிறேன் அருமையான தெய்வ ஜனங்களே, நம்முடைய உத்தரவாதத்தில் உண்மையாக இருக்கிறோமா? அவருடைய ஊழியத்தின் பாதையிலே அவருடைய வார்த்தைகளை கேட்கிற நமக்கு இன்றைக்கு உத்தரவாதம் இருக்கிறதா? என்னை நம்பி கொடுத்திருக்க பொறுப்பில் உத்தமனாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வார். ஆகவேதான் தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருடைய கையிலே இருக்கிற நம்முடைய வாழ்க்கை அவர் நம்மை நடத்துகிற பிரகாரமாக இருக்க வேண்டும். எசேக்கியா கர்த்தருக்கு உத்தமனாய் ஜீவித்தன் காரியங்களை செய்தபடினாலே அவனுடைய காரியங்களை கர்த்தர் அனுகூலமாக மாற்றினார். இந்த காலை வேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்ல உத்தரவாதம் உள்ளவனாக. உன்னை நம்பி கர்த்தர் கொடுத்திருக்கிற மாபெரும் ஊழியம், உன்னை நம்பி கர்த்தர் கொடுத்திருக்கிற மாபெரும் குடும்பம், உன்னை நம்பி கர்த்தர் கொடுத்திருக்கிற மாபெரும் சபை, உன் வாழ்க்கையிலே கர்த்தர் வைத்திருக்கிற நீ உத்தமனாயிருந்து கர்த்தருடைய சமூகத்திலே நீ கர்த்தருக்கு உண்மையாயிருந்து உத்தரவாதம் உள்ளவனாயிருந்தால் உன்னை கர்த்தர் பல ஜாதிகளுக்கு மேன்மையாக மாற்றுவார். உன்னை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் கர்த்தர் மாற்றுவார். நீ அறியாத ஒரு தெய்வம் உன்னை தேடி வந்து உன்னை அழைத்து உனக்கு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். நீ போ என்று சொல்லி நீ ஆத்தும மணவாளனாய் இயேசுவை சந்திப்பதற்கு நீ மணவாட்டியாக மாற வேண்டும். அநேகரை மணவாட்டியாக மாற்ற வேண்டும். நாம் தேவனுக்கு உத்தமமாய் இருந்தால், தேவனை கனப்படுத்தி ஆசீர்வதித்து கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தால் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக்கும் என்ற வார்த்தையின் பிரகாரமாக நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. தேவன் நம்மோடு கொடுப்பார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம்.
கிருபாசன தண்டைக்கு எங்களை அழைத்து வந்த தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய கிருபையும் இரக்கமும் எங்களோடு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே கர்த்தாவே எங்களுக்கு கொடுத்த உத்தரவாதத்துக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே கர்த்தாவே, நீர் எங்களுக்கு காரியங்களை வாய்க்க செய்கிறீர் என்கிற நம்பிக்கை விசுவாசத்தையும் கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். எப்படி எலியேசரை கொண்டு கர்த்தாவே இதோ அப்பா ஈசாக்குக்கு ஒரு பெண்ணை கொடுத்தது போல பரிசுத்த ஆவியானவரை கொண்டு எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் உமக்கு உண்மையாயிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். உத்தரவாதம் உள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். அப்பொழுது நாங்கள் உம்முடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப நீர் எங்களுக்கு உதவி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் கனப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிமையான நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென்.